சமீபத்துல சைக்கிளோத்தான் சைக்கிள் ஓட்டுனேன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் சைக்கிள் ஓட்டினேன் பன்னெண்டு கிலோமீட்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்துல இருந்து. ஏன் அப்படின்னா அந்த காஸ், அந்த காஸ் என்னன்னா say no to drug abuse. நான் வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியா காவல்துறையில இருக்கும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், சட்ட மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். எனக்கு வர இன்டர்ன்ஸ்க்கு வந்து நான் வந்து சட்ட பயிற்சி கொடுக்குறேன். பத்தாததுக்கு நிறைய லா அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸும் லா சீரீஸும் சப்ஜெக்ட்ஸையும் எடுத்து நான் போஸ்ட்டும் பண்றேன். இந்த வகையில வந்து என்னுடைய அந்த டீச்சிங்கிற விஷயத்த என்னோட பேஷனா வந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். பிரபலத்தன்மைன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா நம்ம வந்து நம்ம ஒரு போஸ்ட் போட்டோம்னா அது குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்காவது போய் சேருதே தமிழகத்துல இருக்கிறவங்க. அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் என்னோட டார்கெட் கிடையாது. என்னுடைய டார்கெட் என்னன்னா ஒரு நல்ல விஷயம், நல்ல நண்பர்கள் ஒரு பத்து பேருக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அப்பதான் முத முதல்ல எதிரிகள் என்னை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம், நான் வந்து அரசியல் சார்ந்து அதுல பயணிக்கல, கலாச்சாரம் சார்ந்து பயணித்தேன். கலாச்சாரம் சார்ந்து இந்திய மக்களுடைய ஒற்றுமையை பிரதிபலிக்கிறதுக்காக நான் ஒரு கல்ச்சுரல் டெலிகேட்டா கலாச்சார பிரதிநிதியா பயணித்தேன். நிறைய பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சு சொசைட்டில நடக்கிற கிரைம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்ஸ் சில்ட்ரனை தான் வச்சு பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு மத்தியில தான் இந்த போதை மருந்து பழக்கம் வந்து அதிகரிக்குது. அதுக்கு காரணம் ஒரு பெற்றோருடைய ஆப்சன்ஸை சொசைட்டி பயன்படுத்துதுன்ற அந்த கான்செப்டை இந்த கடந்த ஏழு எட்டு வருஷங்களா நான் வந்து தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் பிஎல் படிச்ச உடனே எம்எல் வந்து மனித உரிமை சார்ந்தோ குழந்தை உரிமை சார்ந்தோ படிக்கணும்னு தான் எம்எல் சோயல்ல படிச்சேன். திரும்பவும் மறுபடியும் படிக்கணும்னு தான் மைக்ரோபயாலஜி படிச்சேன். ஆனா மறுபடியும் என்னை இந்த சட்டத்துக்குள்ளேயே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீ லா படிக்கணும்னு வந்து ஒரு சூழ்நிலை தான் இதே மாதிரி தள்ளுச்சு. ஏன்னா நான் படிச்சது டிகிரி செல்லாதுன்ட்டாங்க. ஆறு மாசம் வெயிட் பண்ணேன், ப்ரொவிஷனல் கிடைக்கல. கிடைக்காதப்போ எனக்கு வந்து அட்மிஷன் கொடுத்தாங்க கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியில. அட்மிஷன் கொடுத்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்க மதர் இறந்தாங்க. அதுவும் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் பிரேக் ஆகி திரும்ப மறுபடியும் ஒன் இயர் திரும்ப ரீடூ பண்ணி இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி சட்டம் படிச்சு நான் என்ரோல் பண்ற சமயம் என் தம்பியோடைய வேலை பிரச்சனை வந்துச்சு. சட்டம் படிக்கணும். அந்த சட்டம் எனக்கு மட்டும் இல்ல, எதிர்த்து போராட முடியாத மக்களுக்கு போராடணும் அப்படிங்கிற நோக்கம் தான். எனது தந்தை வந்து இந்த சமுதாயத்துக்காகவே பணியாற்றணும்னு அவர் பணியிலே இருந்து அவருடைய ஓய்வூதியங்கள் கூட பெறாம அவர் மரணித்தார். அவர் மரணம் வந்து எனக்கு மிகப்பெரிய மாறுதல்களையும் காவல்துறை சார்ந்த பல கசப்பான அனுபவங்களையும் அரசாங்கம் சார்ந்த பல ஏமாற்றங்களையும் கொடுத்துச்சு.
நம்முடைய கணம் தொலைக்காட்சியின் சட்டத்தின் குரல் நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் சமூக செயற்பாட்டாளருமான திருமதி சூரியபிரபா அவர்களோட ஒரு நேர்காணல். இதோ அவர். மேடம் சொல்லுங்க, உங்களுடைய வழக்கறிஞர் பணி மற்றும் உங்களுடைய பின்னணி குறித்தும் இதுவரை நீங்கள் சமூக செயற்பாடுகளை எந்த அளவிற்கு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சட்டத்தின் வழியாக என்னென்ன பணிகளை ஆற்றி கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி எட்டுல வந்து நான் சென்னை வந்தேங்க. என்னுடைய பிறந்த ஊர் அருப்புக்கோட்டை. எனது தந்தை வந்து இந்த சமுதாயத்துக்காகவே பணியாற்றணும்னு அவர் பணியிலே இருந்து அவருடைய ஓய்வூதியங்கள் கூட பெறாம அவர் மரணித்தார். அவர் மரணம் வந்து எனக்கு மிகப்பெரிய மாறுதல்களையும் காவல்துறை சார்ந்த பல கசப்பான அனுபவங்களையும் அரசாங்கம் சார்ந்த பல ஏமாற்றங்களையும் கொடுத்துச்சு. ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷ அரசு ஊழியருக்கு கடைசி காலம் கூட நிம்மதியா இல்லை. அந்த மாதிரி மத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் முதல்ல வந்து சட்டம் படிக்கணும். அந்த சட்டம் எனக்கு மட்டும் இல்ல, எதிர்த்து போராட முடியாத மக்களுக்கு போராடணும் அப்படிங்கிற நோக்கம் தான். நான் வந்து டுவெல்த்து முடிச்ச உடனே லா படிக்க என்ட்ரன்ஸ் எழுதினேன். அங்கேயும் எனக்கு ரெண்டாயிரத்தி நாலுலயே எனக்கு வந்து முட்டுக்கட்டை, நான் ஒரு பொண்ணு, நான் லா படிக்கணும்னா மதுரை போகணும், போய் படிக்க முடியாது, அதனால ஏதோ ஒரு கோர்ஸ் சேரணும்னு நான் மைக்ரோபயாலஜி சேர்ந்தேன். இடையிலேயே வந்து ஆஹ் வேற சில விஷயங்கள், திருமணம், குழந்தை, அந்த மாதிரியான பிரச்சனைகளால படிப்பும் தடைப்பட்டு இடையிலேயே எங்க அப்பாவும் இறந்துட்டாங்க. தந்தை இறந்து போகலன்னா நான் இந்த சென்னைக்கும் வந்திருக்க மாட்டேன். இங்க வந்து இவ்வளவு விஷயங்களை சந்திச்சு இவ்வளவு பிரச்சனைகளை கடந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் நின்று பேசுற அளவுக்கு உருவாகி இருக்கவும் மாட்டேன். அப்படி ஒரு சூழ்நிலையில முத முதல்ல வந்து நானு ஒரு ட்ரஸ்ட், கார்டியல் ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட்ல போய் ஜாயின் பண்ணேன். அங்க வேலை பார்த்தேன். அப்பெல்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளை, பத்தொன்பது இருபது வயசுல எனக்கு வந்து உலகமும் தெரியல, யார் நம்மளை பயன்படுத்துறாங்கன்னு தெரியல, யாருக்கு நம்ம பயன்படுறோம்னு தெரியல. ஸோ ஒரு ட்ரஸ்ட் மூலமா அங்க நிறைய வந்து அனுபவங்கள், பிரச்சனைகள் சந்திச்சு கோயம்புத்தூர் இந்த மாதிரி பல ஊர்கள்ல பணியாற்றி ஒரு ஒன் இயர் முடிகிற இடத்துல அந்த ட்ரஸ்ட்ல சில பிரச்சனைகள், எக்கனாமிக் அஃபென்சஸ், இந்த பிரச்சனைகளை விட்டு நான் வெளியே வந்தேன். வெளியே வரும்போது எனக்கு அறிமுகமான ஒரு வழக்கறிஞர் அலுவலகம். அந்த அலுவலகத்துல முத முதல்ல ஒரு செக்ரட்டரியா ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்ப இருந்து நான் லீகல் ப்ரொஃபஷன்ல வழக்கு கோப்புகள் தயாரிக்கிறது, ஒரு சிவில் வழக்கு, உதாரணத்துக்கு ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனைனா எப்படி கோப்பு ரெடி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தயாரிக்கிறதுல அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு என்னை அந்த வழக்கறிஞர் என்ன சொன்னாருன்னா, நீ சட்டம் படி அப்படின்னு சொன்னாரு. அந்த இடத்துல வந்து ஒரு சாதாரண ஆளா இருக்கிற நான் சட்டம் படிக்கிறது வந்து வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி நான் ரொம்ப சிரிச்சுட்டு கடந்து சேர்ந்துட்டேன். அப்படி சூழ்நிலையில நான் விட்ட படிப்பை தொடர்ந்து திரும்பவும் மறுபடியும் படிக்கணும்னு தான் மைக்ரோபயாலஜி படிச்சேன். ஆனா மறுபடியும் என்னை இந்த சட்டத்துக்குள்ளேயே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீ லா படிக்கணும்னு வந்து ஒரு சூழ்நிலை தான் இதே மாதிரி தள்ளிச்சு. ஏன்னா நான் படிச்சது டிகிரி செல்லாதுன்ட்டாங்க. ஆறு மாசம் வெயிட் பண்ணேன், ப்ரொவிஷனல் கிடைக்கல. கிடைக்காதப்போ எனக்கு வந்து அட்மிஷன் கொடுத்தாங்க கர்நாடகா ஸ்டேட் லா யூனிவர்சிட்டியில. அட்மிஷன் கொடுத்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்க மதர் இறந்தாங்க. அதுவும் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் பிரேக் ஆகி திரும்ப மறுபடியும் ஒன் இயர் திரும்ப ஒரு ரீடூ பண்ணி இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி சட்டம் படிச்சு நான் என்ரோல் பண்ற சமயம் என் தம்பியோடைய வேலை பிரச்சனை வந்துச்சு. அப்ப தம்பி கிட்ட நான் சொன்ன வாக்குறுதி, ஏன்னா ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து வேலை கொடுக்கணும், எங்க அப்பாவோட கம்பேஷன் வேலையே நாங்க பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டோம். இதெல்லாம் கடந்து வர சமயத்திலேயே எனக்கு நேச்சராவே அந்த சூழ்நிலையே மக்களோட பயணிக்கிற பயணம். முதல்ல கார்டியல் ட்ரஸ்ட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பெண்களோட பயணிச்சோம். எல்லா கடற்கரை ஒட்டி இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து நலத்திட்டங்கள், அவங்களுடைய சுயநிதி குழுக்கள் உருவாக்குற வாய்ப்பு. அடுத்ததா சைக்காலஜிஸ்ட், சைக்காலஜி எம்எஸ்சி படிக்கும்போது சைக்காலஜி சார்ந்து சைல்ட் சைக்காலஜிஸ்டாவும் நிறைய மேட்ரிமோனியல் கவுன்சிலிங், மேரிட்டல் கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், உடைந்த குடும்பங்கள் அவங்களுக்கு பின்னணியில இருக்கிற ஆராய்ச்சி பண்றதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. நிறைய பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சு சொசைட்டில நடக்கிற கிரைம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்ஸ் சில்ட்ரனை தான் வச்சு பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு மத்தியில தான் இந்த போதை மருந்து பழக்கம் வந்து அதிகரிக்குது. அதுக்கு காரணம் ஒரு பெற்றோருடைய ஆப்சன்ஸை சொசைட்டி பயன்படுத்துதுன்ற அந்த கான்செப்டை இந்த கடந்த ஏழு எட்டு வருஷங்களா நான் வந்து தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் பிஎல் படிச்ச உடனே எம்எல் வந்து மனித உரிமை சார்ந்தோ குழந்தை உரிமை சார்ந்தோ படிக்கணும்னு தான் எம்எல் சோயல்ல படிச்சேன். School of excellence in law சீர்மிகு சட்டப்பள்ளியில ஹியூமன் ரைட்ஸ் பிரிவுல படிச்சேன். எல்லாரும் வந்து ஏன் வேற ஏதாவது ஒரு பிரிவுல படிச்சு நீ லட்ச ரூபாயில ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போலான்னு சொன்ன இடத்துல என் நோக்கம் மனித உரிமை சார்ந்தும் பெண் உரிமை சார்ந்தும் குழந்தை உரிமை சார்ந்தும் தான் கடந்த பதினஞ்சு வருஷமா நான் பயணிச்சுட்டு வந்த பாதை. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ நான் என்ரோல் பண்ண போறேன், எனக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும், என் பிள்ளை வந்து ஹாஸ்டல்ல இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் வேணும், எஸ்பிஓஏல கிடைக்குது, எஸ்பிஓஏ இங்க இருக்கிற கிருஷ்ணசாமி ரெண்டு இடத்துக்கும் பொதுவா அண்ணா நகர்ல ஒரு வீடு வேணும்ன்ற ஒரு ஆசை. சராசரியா எல்லா பெண்களுக்கும் தன் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துன்னு இருக்கிற ஆசை. நான் திருவான்மியூர்ல இருந்து இங்க வர்றதுக்கு முதல் முறையா ஒத்திக்கு வீடு பாக்குறோம். அப்படி ஒத்திக்கு வீடு பார்க்கும்போது இந்த வீடு எங்களுக்கு நோட்டீஸ்க்கு வருது. மாருதி ஏஜென்சின்னு ஒண்ணு நடத்துறவருடைய ஆஹ் பார்வையில இருந்து வருது. இப்ப இந்த மாருதி ஏஜென்சி அவருடைய நட்பு வட்டாரம் வந்து இந்த நான் சமூக பாதையில பயணிக்கிறேன் இல்லைங்களா, என்னோட காலேஜ் மேட் ஒருத்தருடைய அறிமுகத்துலதான் வருது. அப்படி வரும்போது நான் ஏற்கனவே நிறைய பணிகள் செஞ்சுட்டே இருக்கேன். எப்படின்னா குழந்தைகளுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்துறோம், நிறைய போட்டிகள் நடத்துவோம், ஸ்கூல்ஸ்க்கு போவோம், அவங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் பத்தின பயிற்சி வகுப்புகள் கொடுப்போம். அப்புறம் சின்ன பெண் குழந்தைங்களுக்கு அடலசன்ஸ்க்கு வந்து தேவையான பாதுகாப்பு இது சொல்லி கொடுப்போம், எப்படியெல்லாம் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்துக்கலான்னு, குடும்ப வன்முறை சட்டத்துல பாதிக்கப்படுற பெண்கள் எப்படியெல்லாம் போய் புகார் அளிக்கலாம், எப்படிலாம் அவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும்னு நிறைய தொலைக்காட்சி ப்ரோக்ராம்ல எப்படி ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டா வெளியே வந்து அவளுக்கு உண்டான உதவியை சட்டப்பூர்வமா அணுகலாம், இதெல்லாம் இது வரைக்கும் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிற ப்ரோக்ராம்ஸ். அதுக்கு என்னோட டீமும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த ஒரு டீம் மட்டும் கிடையாது, அது சா அது இல்லாம இப்ப வந்து எப்படி பெண்களுக்குன்னு ஒரு குழு தனியா இருக்கோ, அதே மாதிரி குழந்தைகளுக்குன்னு ஒரு குழு தனியா இருக்கோ, அதே மாதிரி பொதுவாவே சொசைட்டில வல்னரபிள் அப்படிங்கிறவங்களுக்குன்னு தனியா நாங்க குழுக்கள் வச்சிருக்கோம். இப்படி பலதரப்பட்ட குழுக்களையுமே நான் வந்து என்னோட வேலைகளுக்கு நடுவுல தனித்தனியா வந்து நேரம் ஒதுக்கி செயல்பட்டுட்டு வரோம். இதுக்கு நடுவுல ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து மத்திய அரசோட சங்கமம் நிகழ்ச்சியில வந்து தமிழ் சார்ந்த பணியாற்றுறதுக்கு எனக்கு சில வாய்ப்புகள் கிடைச்சது. முதல்ல காசி தமிழ் சங்கமம் ஒண்ணு ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம், அதுல நான் வந்து டெலிகேட்டா போனேன். போயிட்டு வந்து அது சார்ந்த விஷயங்களை முதல்ல சொசைட்டில நிறைய பரப்பினேன். அப்பதான் முத முதல்ல எதிரிகள் என்னை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம், நான் வந்து அரசியல் சார்ந்து அதுல பயணிக்கல, கலாச்சாரம் சார்ந்து பயணித்தேன். கலாச்சாரம் சார்ந்து இந்திய மக்களுடைய ஒற்றுமையை பிரதிபலிக்கிறதுக்காக நான் ஒரு கல்ச்சுரல் டெலிகேட்டா கலாச்சார பிரதிநிதியா பயணித்தேன். முதல் காசி தமிழ் சங்கமம், அடுத்த வருடமே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம். நான் வந்து சௌராஷ்டிரா குடும்ப மருமகள். சோ சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தின் மூலமா எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பை வச்சு சௌராஷ்டிராங்கிற மக்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் நான் வந்து ஆர்டிகல்ஸா கட்டுரைகளா தொகுத்தும் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த நிகழ்ச்சியில சொல்லப்பட்ட அந்த சங்கமம் சார்ந்த விஷயங்களையுமே வந்து நான் அப்பக்கு அப்ப வந்து என்னுடைய சேனல்ஸ்ல, யூடியூப்ல, என்னோட ஃபேஸ்புக்ல எல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது ரெண்டு, ஒண்ணு வந்து நான் பத்தொன்பதாவது வருஷம் ஜனவரி மாசம் என்ரோல் பண்றேன். ஏழு வருஷம் பய என்னுடைய வழக்கறிஞர் பயணத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே வந்து என்னுடைய ஆஹ் வளர்ச்சி ஒண்ணு. இரண்டாவது அந்த பிரபலத்தன்மைன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா நம்ம வந்து நம்ம ஒரு போஸ்ட் போட்டோம்னா அது குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்காவது போய் சேருதே தமிழகத்துல இருக்கிறவங்க. அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் என்னோட டார்கெட் கிடையாது. என்னுடைய டார்கெட் என்னன்னா ஒரு நல்ல விஷயம், நல்ல நண்பர்கள் ஒரு பத்து பேருக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அந்த பத்தாயிரம் பேர்ல அந்த பத்து பேரை மட்டும்தான் நான் டார்கெட் பண்ணுவேன். அந்த பத்து பேர் நூறு பேரா ஒருங்கிணைவாங்க. ஏன்னா நல்ல நல்ல விஷயங்களுக்கு நல்ல நல்ல மனிதர்கள் கை கொடுக்கணும்ன்றது இந்த கஷ்டமான சூழ்நிலையில நான் பாக்குறதுனால இந்த மூன்று நான்கு வருட பயணம் வந்து என் வாழ்க்கையில முக்கியத்துவம் பெறுது. அதை சொல்றதுக்காக திரும்ப காசி தமிழ் சங்கமம் இரண்டுலையும் பயணித்தேன். அதுலயும் நிறைய நல்ல உள்ளங்களுடைய தொடர்பு இதெல்லாமே தொடர்ந்து பயணிக்கும் போது எந்தெந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை, பொதுவா எல்லா இடத்துலயும் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா நான் முதல் குழுவுல வழக்கறிஞரா பயணிச்சேன். ரெண்டாவது சௌராஷ்டிரா சங்கமத்திலையும் சரி, ஆஹ் அடுத்த காசி தமிழ் சங்கமத்திலையும் ஆசிரியர்கள் குழு, டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், லெக்சரர்ஸ்னு அந்த குழுவுல பயணிச்சேன். அது யமுனை குழு மூன்றாவதா போனது டீச்சர்ஸ் குழு. எப்படி நீங்க டீச்சிங்ல வருவீங்கன்னு என்ன கேட்பாங்க. நான் வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியா காவல்துறையில இருக்கும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், சட்ட மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், எனக்கு வர இன்டர்ன்ஸ்க்கு வந்து நான் வந்து சட்ட பயிற்சி கொடுக்குறேன். பத்தாததுக்கு நிறைய லா அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸும் லா சீரீஸும் சப்ஜெக்ட்ஸையும் எடுத்து நான் போஸ்ட்டும் பண்றேன். இந்த வகையில வந்து என்னுடைய அந்த டீச்சிங்கிற விஷயத்த என்னோட பேஷனா வந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். பேஷன்னா அதை நோக்கி என்னுடைய குறைந்தபட்ச நேரத்தையாவது எப்படி ஒரு வாரத்துல ஒதுக்கிடுவேன். இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற சமயத்துல நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் வந்து பாட்டு போட்டி, ஆஹ் நிறைய போட்டிகள் நடத்துனாங்க. கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டு போட்டி எல்லாம் நடத்துனாங்க. எவ்வளவு காலத்துக்கு அப்புறம், கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு அப்புறம். ஏன்னா நாங்க என்ரோல் பண்ணி ஒரு ஏழு வருஷம்னா அதுல முதல் ரெண்டு வருஷம் நாங்க ரொம்ப ஜூனியர்ஸா இருந்திருப்போம். அதுக்கு முன்னாடி இருந்தே நான் சட்டத்துறையில பயணித்தாலும் என்ரோல் பண்ணாத ஒரு பர்சன் லா ப்ரொஃபஷன்ல மரியாதை இருக்காது. என்ரோல்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏழு வருஷம் என்ரோல்மெண்ட் இல்லாம இந்த ஃபீல்டுல பயணிக்கிறது பதினஞ்சு வருஷம். ஆனா இந்த ஏழு வருஷத்துல கோவிடுங்கிற காலமே ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு. அடுத்து உள்ள காலகட்டத்துல இந்த பயணிச்சு வந்து எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பை எம்எச்ஏ ஏற்படுத்தி கொடுத்துச்சு இந்த போட்டிகள் மூலமா. அப்பதான் எல்லாரும் வந்து ஒருத்தரை இன்னொருத்தர் வந்து யார் கலை சார்ந்தவங்க, யார் வந்து அறிவுசார் விஷயங்கள்ல இயங்குறவங்க, யார் வந்து கலைநயமிக்க விஷயங்களை சட்டத்தோட இணைத்து அணுகிறவங்கன்ற மாதிரியான விஷயத்த நாங்க கிளாசிஃபை பண்ணி அப்படி உள்ள நபர்களெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவா நாங்க இணைஞ்சோம். இந்த குழுவா இணையும் போதே இதற்கு பின்னாடி வந்து எங்க ஹைகோர்ட் கேம்பஸ் எப்படின்னா பாத்தீங்கன்னா நாலு மேஜர் அசோசியேஷன் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். இந்த நாலுல நான் ரெண்டு முக்கியமான அசோசியேஷன்ல மெம்பர்ஸ்.
இந்த ரெண்டு முக்கியமான அசோசியேஷன்ல ரெண்டுலயுமே அடுத்தடுத்து காம்படிஷன்ஸ் நடத்தினாங்க. ரெண்டுலயுமே நான் நிறைய இதுல ப்ரைஸும் வாங்கினேன், நிறைய இதுல வின்னிங் இதுல இப்ப போயிட்டும் இருக்கேன். ஆனா இந்த மாதிரியான காம்படிஷன்ஸும் போட்டிகளும் சமீபத்துல நடந்தது ஒரு குறிப்பிடத்தக்கது. அதன் மூலமா நாங்க வந்து ஒரு கல்ச்சுரல் குரூப்பையும் வந்து இணைச்சு அந்த குரூப்காகவும் வந்து நாங்க நிறைய விஷயங்களை கேக்குறோம். ஏன்னா எல்லா துறையிலையும் நீங்க ஒரு பேங்க்கு போனா பேங்க்குக்குன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் டீம் இருக்கும், பேங்க்குக்குன்னு ஒரு கல்ச்சுரல் டீம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கவர்மெண்ட் துறைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே இந்த குழுக்கள் இருப்பாங்க. அட்வொகேட்ஸ்க்கும் அது உண்டு. கல்ச்சுரல் சார்ந்த குழுக்களும் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் சார்ந்த குழுக்களும் இருக்கணும். ஏன்னா ஹைகோர்ட்டே பாத்தீங்கன்னா கிரிக்கெட்லாம் நடத்துனாங்க, நாங்க அதுலயும் நான் வந்து பங்கேற்று இருக்கேன். இப்படி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சமீபத்துல சைக்கிளோத்தான் சைக்கிள் ஓட்டுனேன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் சைக்கிள் ஓட்டினேன் பன்னெண்டு கிலோமீட்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்துல இருந்து. ஏன் அப்படின்னா அந்த காஸ், அந்த காஸ் என்னன்னா say no to drug abuse. இந்த ஒரு நோபல் காஸ்க்காக நான் சைக்கிள் ஓட்டினேன். ஆனா சைக்கிள் ஓட்டி முடிச்ச உடனே உண்மையிலேயே எனக்கு ஹெல்த் வந்து கொஞ்சம் இதாச்சு, மயக்கம்லாம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த காஸ்க்காக ஹைகோர்ட் வரைக்கும் வந்து முடிச்சிட்டோம். இப்படி சமுதாய நோக்கங்களுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு கட்டத்திலயுமே செஞ்சுட்டு இருக்கேன். என் குடும்பத்தையும் தாண்டி, எனக்கு குடும்பத்துல இருக்கிற பல விஷயங்களையும் தாண்டி, எனக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க. எனக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு சின்ன பொண்ணு இருக்கா. அவளுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், ஸ்பெஷல் எஜுகேஷன் தேவைப்படுது. அவளை பார்த்துக்க அவங்க அப்பா வந்து டெய்லி இங்க இருந்து டிராவல் பண்ணி கோவளம் கூட்டு போறாங்க. இதுக்கு நடுவுல என்னைய வந்து அவங்க நீ சொசைட்டிக்காக பணியாற்று, நீ சார்ந்த வழக்கறிஞர்களுக்காக ஹெல்ப் எல்லாமே செய்ய, அவங்களுக்கு என்னென்ன விருப்பங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நீ செயல்படு, உன்னுடைய ஆசைகள் எப்படி வந்து உங்க அப்பா இறந்தப்போ நீ தனியா விடப்பட்டியோ அந்த மாதிரி தனியா விடப்பட்ட எல்லாருக்காகவும் நீ நில்லுன்னு சொல்லி என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்படி ஒரு சம்பவம்.